I C A I தொழில்நுட்ப வழிகாட்டி முகாம் காஞ்சிபுரம் சீனிவாசன் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் அரசு பள்ளியில் முதன்முறையாக நடைபெற்றது. The Institute of Chartered Accountants of India I C A I சார்பில் Committee on Career Counselling ஏற்பாடு செய்த தொழில்நுட்ப வழிகாட்டி முகாம் செங்கல்பட்டு மாவட்ட கிளை சர் தலைமையில் டாக்டர் பி எஸ் சீனிவாசன் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாம் மாணவர்களுக்கு கணக்கியல் மற்றும் நிதித்துறையில் உள்ள உயர்கல்வி மற்றும் தொழில்முறை வாய்ப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் நடத்தப்பட்டது. I C A I in career counselling committee மூலம் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் பாடநெறிகள், பயிற்சி கட்டமைப்புகள் மற்றும் தொழில்முறை வளர்ச்சி குறித்து விரிவான விளக்கங்கள் பிரீவித்யா அவர்கள் வழங்கினார். மாணவர்கள் சிஏ பாடநெறியின் கட்டமைப்பு, தேர்வுகள், பயிற்சி காலம், வேலை வாய்ப்புகள் போன்ற அம்சங்களைப் பற்றிய விளக்க உரை மற்றும் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வு மாணவர்களின் தொழில்முறை கனவுகளை உருவாக்கும் ஒரு முக்கியமான கட்டமாக அமைந்தது. பள்ளி நிர்வாகம் மற்றும் I C A I குழுவினர் இணைந்து மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வி வாய்ப்புகளை அறிமுகப்படுத்தியதற்காக பாராட்டப்படுகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.